ஹாய், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முக்கியமான வீடியோ ECONOMIC SURVEY ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று, பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று. இது எக்கனாமிக்ஸ் பார்ட்டில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை ஜென்ரல் நாலேஜில் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை கரண்ட் அஃபேர்ஸில் வச்சுக்கிட்டாலும் சரி, it's up to our wish. So January twenty nine twenty twenty ஒனில் பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் பொருளாதார ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். அதுதான் முக்கியமான நியூஸ். அதில் சொல்லியிருக்கிற முக்கியமான ஹைலைட்ஸ் ஒரு சின்ன வீடியோ. இது வீடியோ பார்ட் ஒன் மட்டும்தான். பார்ட் டூ திரும்பவும் நாளைக்கு இல்லை டூ டேஸில் திரும்பவும் அப்லோட் செஞ்சிருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களால் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸை சொல்லி ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்கிற கமெண்ட்டில் உங்கள் ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காமல் தந்துருங்க. Moving on to the video for the economic survey twenty twenty one. So economic survey அப்படின்னா என்ன? What is an economic survey? Just ஒரு இன்ட்ரோ மாதிரி. ஸோ ஒரு பொருளாதாரத்தோட ஒரு தர மதிப்பீடு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஸ்கூலில் படித்தோம் அப்படின்னா ப்ராக்ரஸ் கார்டு, ரிப்போர்ட் கார்டு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி ஒரு நாட்டோட, நம்ம இந்திய நாட்டோட பொருளாதாரத்தை பற்றி ஒரு எக்கனாமிக் ரிப்போர்ட் கார்டு சொல்கிறது தான். ஸோ ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது, ப்ரொஜெக்ஷன் மூணுமே நடந்தது, நடந்து கொண்டிருக்கிறது, நடப்பவை, இதை மூணும் கம்பேர் பண்ணி சொல்கிறது தான் எக்கனாமிக் சர்வேவோட மெயின் ஆஸ்பெக்ட். இந்த எக்கனாமிக் சர்வே தயாரிக்கிறது யார் அப்படின்னா சீஃப் எக்கனாமிக் அட்வைசர், மத்திய நிதி அமைச்சகத்தில் உள்ள முதன்மை பொருளாதார ஆலோசகர் இல்லை தலைமை பொருளாதார ஆலோசகர் தான் இதை தயாரிப்பார். அது எங்கே சமர்ப்பிக்கப்படும் அப்படின்னா பாராளுமன்றத்தை பட்ஜெட் கூட்டத்தொடரப்ப இந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும். பாராளுமன்றத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கிறப்ப இந்த ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கப்படும். ஜென்ரலாக வந்து என்னென்னா ஒரு மத்திய நிதி பட்ஜெட் தாக்கல் பண்ணுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பாங்க. ஸோ ஜனவரி இருபத்தொம்போது வெள்ளிக்கிழமை. ஸோ பிப்ரவரி ஒன்று வந்து நம்மளுடைய நாடாளுமன்றத்தில் நிதி பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. ஸோ நடுவில் வந்து சனி ஞாயிறு லீவ் அப்படின்றதுனால வெள்ளிக்கிழமை இந்த வருடத்திற்கான பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி ஒம்போதில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த சர்வே தர ரெக்கமெண்டேஷன்ஸ்லாம் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஃபாலோ பண்ணணுமா?
It's not at all binding. ஓகேங்களா? இன்ஃபேக்ட் இந்திய அரசியலமைப்பில் வந்து ஒரு ECONOMIC SURVEY கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்ற கான்செப்ட்லாம் எதுலையுமே கிடையாது. பட்ஜெட் தாக்கல் செய்கிறப்ப ECONOMIC SURVEY வைக்கணும் அப்படின்ற கம்பல்ஷன் எதுவும் கிடையாது. ஒரு அது ஒரு ப்ராக்டிஸாக தான் ஃபாலோ பண்ணாங்க. இப்போ அது வந்து தொன்று தொட்டு வந்துட்டு இருக்கு. It's not binding அந்த government to table the economic survey. கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்திய அரசியலமைப்பு வந்து கண்டிப்பாக பொருளாதார ஆய்வறிக்கை நீங்கள் வந்து மத்திய நிதியமைச்சக பட்ஜெட் தாக்கல் செய்கிறப்ப அதை வைக்கணும் அப்படின்னு இந்திய அரசியலமைப்பு எதுவும் சொல்லலை. பட் கவர்மெண்ட் அதை ஒரு ப்ராக்டிஸாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி ECONOMIC SURVEYல வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் பண்ணுவாங்க. இப்படிலாம் பண்ணுனா இதை சீர்திருத்தலாம், இப்படிலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்தியன் பாலிட்டியில், இந்திய அரசியலமைப்பில் வந்து fundamental duties, directive principles of state policy, fundamental rights. Fundamental rights கண்டிப்பாக பண்ணி ஆகணும். அதை மீறினா வந்து தப்பு, சுப்ரீம் கோர்ட் கொட்டிடும். அதுவே ஃபண்டமெண்டல் டியூட்டிஸோ இல்லை டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஸ்டேட் பாலிசியோ it's not a binding in nature. அதை வந்து அரசை வந்து கட்டாயப்படுத்தாது. அதே கான்செப்ட் தான் ECONOMIC SURVEYக்கும். ECONOMIC SURVEYக்கும் பட்ஜெட்டுக்கும் என்ன வித்தியாசம்? பொருளாதார ஆய்வறிக்கைக்கும் மத்திய நிதியமைச்சர்களால் தாக்கல் செய்யப்படுகிற நிதி பட்ஜெட், ஓகேங்களா, அதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ECONOMIC SURVEY வந்து ஓவராலாக ஒரு இந்திய பொருளாதாரம் எப்படி இருக்கு, இப்போ எப்படி இருக்கு, கொஞ்ச நாள்ல அது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் தந்துட்டு அதுக்கு என்ன செய்யணும், அதை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ரிஃபார்ம் மெஷர், சீர்திருத்தங்களை ECONOMIC SURVEY கண்டிப்பாக சொல்லும். ECONOMIC SURVEY கண்டிப்பாக சீர்திருத்தங்களை சொல்லும். ஆனால் பட்ஜெட் என்னன்னா it is just an calculation, estimate of income and expenditure. வருவாய் மற்றும் செலவினங்களை வந்து கால்குலேட் பண்ணி சொல்றது மட்டும்தான் budget. It focus solely on the money matters. ஓகேங்களா? பண பரிமாற்றத்தை மட்டும் கருத்தில் கொண்டு சொல்றதுக்கு பேர் பட்ஜெட். ECONOMIC SURVEY பார்த்தோம் அப்படின்னா இன்னும் நம்ம மேம்படுத்துறதுக்கான சஜஷன்ஸையும் சேர்த்து சொல்லுவோம். ஆனால் பட்ஜெட் வந்து ஜஸ்ட் ப்ளஸ் ஆர் மைனஸ், இவ்வளோ வந்திருக்கு, இவ்வளோ செலவாயிருக்கு, இவ்வளோ பற்றாக்குறை இருக்கு, ஒவ்வொரு திட்டத்துக்கு நாங்கள் இவ்வளோ அலோகேஷன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்றது தான் நிதி பட்ஜெட்டோட வேலை. So Union Minister for Finance and Corporate Affairs Missus Nirmala Sitharaman presented the ECONOMIC SURVEY twenty twenty-one in Parliament on January twenty-ninth, twenty twenty-one. ஜனவரி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பொருளாதார ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தார். Chief Economic Adviser Mister Krishnamurthy, முதன்மை அல்லது தலைமை பொருளாதார ஆலோசகர் திரு கிருஷ்ணமூர்த்தி சுப்பிரமணியன்.
ஸோ அது தாக்கல் செய்கிறப்ப திருக்குறள் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. அதிகாரம் பொருள் செயல்வகை, குறள் எண் எழுநூற்றி ஐம்பத்தி மூணு. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேய்த்து சென்று. பொருள் என்னும் பொய்யா விளக்கம் இருளறுக்கும் எண்ணிய தேய்த்து சென்று. இந்த வருடத்திற்கான அந்த ECONOMIC SURVEY பொருளாதார ஆய்வறிக்கைக்கு கருப்பொருளாக வந்து saving lives and livelihoods V shaped recovery அப்படின்னு வச்சிருக்கிறாங்க. Saving lives and livelihoods. So காப்பாற்றிருக்கிறாங்க உயிரை. எப்படி? கொரோனானாலேருந்து மக்களை காப்பாற்றிருக்காங்க. அதுக்கு மீனிங் இதுதான். We shaped recovery அப்படிங்கிறது பொருளாதாரம் வந்து மேம்பட்டு வருகிறது. அதாவது மேலேருந்து கீழே வந்து வி, ஓகேங்களா? வி அந்த அல்பபெட் பார்த்தோன்னா மேலேருந்து கீழே வந்து திரும்பவும் கீழேருந்து மேலே போகுதுல்ல. ஸோ பொருளாதாரம் மேலேருந்து கீழே சரிஞ்சு வந்துச்சு கொரோனா காலத்தில், இப்போ திரும்பவும் மேலே ஏறுது. அதுக்காக சொல்கிறது தான் அந்த we shaped recovery அப்படிங்கிறது. ஸோ முக்கியமாக சொல்லியிருக்கிறது வந்து இந்தியாவோட ஜிடிபி உள்நாட்டு உற்பத்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வந்து பதினோரு சதவிகிதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் சர்வதேச நிதி ஆணையம் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பதினோரு புள்ளி ஐந்து சதவிகிதமாக இந்தியாவின் ஜிடிபி உயரும், எக்கனாமிக் க்ரோத் ரேட் வந்து லெவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருக்கும்னு ஐஎம்எஃப் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லியிருந்தாங்க. எக்கனாமிக் சர்வேயும் கிட்டத்தட்ட லெவன் பர்சன்ட் இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. We shaped economic recovery, அந்த we shaped economic recovery அப்படிங்கிறது பின்னாடி பார்ப்போம். Is supported by initiation of the mega vaccination drive with the hopes. ஓகேங்களா? தடுப்பூசி செயல்பட்டதுக்கு அப்புறம் மக்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கு, அதனால பொருளாதாரம் கண்டிப்பாக மேம்படும் அப்படின்னு ECONOMIC SURVEY நம்புது. அதே மாதிரி இந்த வருடத்திற்கான, இந்த வருடம் அப்படின்னு சொல்றது என்னன்னா போன வருடம் two thousand nineteen sorry two thousand டுவெண்ட்டியில் ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து கொரோனானால ரொம்ப அடிப்பட்ட பொருளாதாரம் செகண்ட் ஹாஃப்ல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மென்மேல கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. The econo Indian economy recovering during the second half of this year. ஓகேங்களா? ஸோ எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லாக்டவுனை வித் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக செகண்ட் ஹாஃப் ஆஃப் the இயரில் வந்து பொருளாதாரம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கொரோனா அப்போ அவங்க சொன்னது வந்து கோவிட் நைன்டீனை பற்றி ECONOMIC SURVEY என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சேவிங் லைஃப்ஸ் அண்ட் லைவ்லிஹுட்ஸ், இதுதான் ECONOMIC SURVEY twenty twenty ஒன்னோட ஒரு தீமாக கூட வச்சுருந்தாங்க. ஸோ கிட்டத்தட்ட கொரோனானால முப்பத்தேழு லட்சம் மக்களை வந்து நாங்கள் காப்பாற்றியிருக்கிறோம். அதே மாதிரி முப்பத்தேழு லட்சம் மக்களுக்கு வந்து இந்த நோய் தொற்று பரவாமல் இருக்கிறது நாங்கள் தடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சம் மக்களுக்கு மேலே நாங்கள் இந்த நோயிலேருந்து காப்பாற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொருளாதார ஆய்வறிக்கை ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னுல சொல்லியிருக்கிறாங்க. The restrict the COVID nineteen spread by thirty-seven lakh cases and saved more than one lakh lives as per the Economic Survey twenty twenty-one. So India வந்து மார்ச் இருபத்தஞ்சிலிருந்து மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கம்ப்ளீட் என்டையர் லாக்டவுன் போட்டாங்க. ஓகேங்களா? மார்ச் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் கம்ப்ளீட் லாக்டவுன் போட்டாங்க. இந்த லாக்டவுனை வந்து ஃபைவ் டி ஸ்ட்ராட்டஜியை வந்து இந்தியன் கவர்மெண்ட் மேற்கொண்டதாக பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லியிருக்கு. Five T: testing, tracking, tracing, treating, technology. Test, track, trace, treat and technology. Test, track, trace, treat treat and technology. இந்த ஃபைவ் டி ஸ்ட்ராட்டஜியை வச்சு இந்தியா வந்து கொரோனாலேருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விவசாயத்தை பற்றி அவங்க சொல்லியிருக்கிறப்ப முக்கியமான துறைகளை எல்லாமே ஸ்தம்பிச்ச நிலையில ஒரே ஒரு துறை மட்டும் பாசிட்டிவ் க்ரோத் ரேட் கிடைச்சது வந்து இந்த ஆண்டுக்கு விவசாயம் மட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லாங்க. The only sector expected to grow this year is agriculture at by three point four percent. மூணு புள்ளி நான்கு சதவீத அளவுக்கு விவசாயத்துறை வளர்ச்சி காணும் அப்படின்ற மாதிரி பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. The agriculture and allied sectors were the sole bright spot amid the slide in performance of other sectors. மற்ற துறைகளை எல்லாம் பின்தங்கி இந்த நிலையில விவசாயம் மற்றும் அதை சார்ந்த துறைகள் மட்டும் நல்லா வளர்ச்சி அடைந்திருக்கிறதாக பொருளாதார ஆய்வறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருடங்களும் விவசாயம் மற்றும் அது சார்ந்த துறைகள் வந்து கீழே குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்ப முதல் முறையாக வந்து விவசாயம் மற்றும் அதை தா சார்ந்த துறைகள் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ் அப்ரோச்சில் எக்கனாமிக் சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் கழிச்சு விவசாயம் மற்றும் அது சார்ந்த துறைகள் வந்து மேலே வந்து இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால நோட் பண்ணிக்கோங்க. அக்ரிகல்ச்சருக்கு மட்டும்தான் எக்கனாமிக் சர்வே வந்து பாசிட்டிவ் சிக்னல் தந்திருக்கிறாங்க. த்ரீ பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அது வளரும் அப்படின்ற மாதிரியும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. Next topic, V shaped recovery. So நான் ஃபர்ஸ்டே சொன்னப்ப we shaped அப்படிங்கிறது அந்த அல்பபெட்டை வச்சு மேலேருந்து கீழே வந்து கீழே இருந்து மேலே போகுது அப்படிங்கிறது V shape in charting. So இந்த சார்ட் பாருங்க, இப்படி ஒரு வி ஷேப்பில் இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த பொருளாதாரம் இப்படி மேலே வந்து திரும்ப கீழே வந்து திரும்ப மேலே போகுது அப்படிங்கிறது. ஸோ இது ஒரு லெட்டர் we குறிக்கிறதுனால இதுக்கு பேர் வி ஷேப்டு ரெக்கவரி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆண்டுல ரெண்டாவது பாதியில வந்து நம்மளுடைய இந்திய பொருளாதாரம் வந்து மேலே வந்திருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த அறிக்கையை வி ஷேப்டு ரெக்கவரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி உலகம் சந்திச்ச வி ஷேப்டு ரெக்கவரியில் முக்கியம் அப்படின்னா அமெரிக்காவில் ஏற்பட்ட Great Depression nineteen twenty twenty one, Great Depression nineteen twenty twenty one, recession of nineteen fifty three U S, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வி ஷேப்டு ரெக்கவரியா இந்திய பொருளாதாரம் ஆய்வறிக்கையே அந்த எடுத்துக்காட்டை சொல்லியிருக்கிறாங்க.
B N I, bare necessities index, முக்கியமான ஒரு இண்டெக்ஸ் வந்து இந்த எக்கனாமிக் சர்வேல சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், முக்கியமாக வீடு, தண்ணி, சுகாதாரம், மின்சாரம், இதை பற்றி எல்லாம் சொல்றதுக்கு பேர் நெசசிட்டி இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க பிஎன்ஐ. ஸோ இந்த பிஎன்ஐ வந்து ஒரு அஞ்சு டைமென்ஷன்ல இருபத்தி ஆறு இண்டிகேட்டர்ஸ் மூலமா அது சர்வே எடுத்திருக்கிறாங்க. Based on twenty-six indicators on five dimensions: water, sanitation, housing, micro environment and other facilities மூலமா இந்த சர்வேவை அவங்க எடுத்திருக்கிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இந்த சர்வேல எந்தெந்த மாநிலங்கள் எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த மாநிலங்கள் எப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதுல மிகவும் முன்னேறிய மாநிலங்களாக கேரளா, பஞ்சாப், ஹரியானா, குஜராத்தை கேட்டகரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. மிகவும் பின்தங்கியதாக ஒடிஷா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்காளம், திரிபுரா. ஓகேங்க. மிகவும் முன்னேறியதாக B N I as per the economic survey twenty twenty ஒன்ல the state which is highest in B N I are Kerala, Punjab, Haryana and Gujarat. Unbelievable, but you have to believe it, Gujarat. And the lowest is in Odisha, Jharkhand, West Bengal and Tripura. So you see this image, ஓகேங்களா? B N I for India, rural plus urban, கிராமம் மற்றும் நகரம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எப்படி இருந்தது, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எப்படி இருக்கு அப்படிங்கிறத இந்த இமேஜ்ல எக்கனாமிக் சர்வேலேயே வச்சிருக்கிறாங்க. ஸோ அந்த கிரீன் கலர்ல பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல கோவா மட்டும்தான் இருந்திருக்கு அண்டு டெல்லி. ஓகேங்களா? பிஎன்ஐல வந்து கோவா அண்டு டெல்லி மட்டும்தான் இருந்திருக்கு. ஆனால் டூ தௌசண்ட் எயிட்டீன்ல கேரளா, குஜராத், டெல்லி, பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், திரிபுரா, சிக்கிம் இது எல்லாமே வந்து கிரீன் கலர்ல வந்திருக்கு. ரெட் கலர்ல நிறைய இருந்த ஸ்டேட்ல இப்ப கன்ஃபைன் டு ஜஸ்ட் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு மட்டும் வந்திருக்கு. ஒடிஷா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால், ஓகேங்களா? அந்த மாதிரி திரிபுரா, அந்த மாதிரி திரிபுரா. ஸோ ரெட் கலர்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியான ஸ்டேட்ஸ் வந்திருக்கு. டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் எயிட்டீன் கம்பேர் பண்றப்ப க்ரீனும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, ரெட்டும் குறைஞ்சிருக்கு. ஓகேங்களா? க்ரீனும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அண்ட் ரெட் ஜோனும் குறைஞ்சிருக்கிறதா பொருளாதார ஆய்வறிக்கை கூறுகிறது. ஸோ எந்தெந்த திட்டங்கள்லாம் இந்த பிஎன்ஐயோட ரிலேட்டட் இருக்குன்னா ஸ்வச் பாரத் மிஷன், ஓகேங்களா, தூய்மை இந்தியா திட்டம் அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உருவாக்க துவக்கப்பட்ட இந்த திட்டம் எதுக்குன்னு தெரியும் உங்க, கிளீன் இந்தியா, ஓகேங்களா? ஸ்வச் பாரத் அனைவருக்கும் சுத்தமான கழிப்பிடை வசதி ஏற்படுத்தி தருவதற்காக, to all the rural and urban households across the country. Next one Pradhan Mantri Awas Yojana, Pradhan Mantri வீடு வசதி கட்டும் திட்டம். ஜென்ரலாக முன்னாடி ரூரல் ஹவுஸ் ஹோல்டில் இருந்தது, இப்போ அர்பனுக்கும் சேர்த்து ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் லான்ச் பண்ணாங்க. அர்பனுக்கும் நகர்ப்புறங்களுக்கும் வீடு கட்டி தரணும். So to provide housing for all in urban and rural areas by twenty twenty two, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள் கிராமங்கள் மற்றும் நகரங்களில் அனைவருக்கும் வீடு கட்டி முடிக்கப்படும் அப்படின்னு இந்திய அரசாங்கம் ஒரு எய்ம் குறிக்கோள் வச்சிருக்காங்க, டார்கெட் வச்சிருக்காங்க. ஜல் ஜீவன் மிஷன், அனைவருக்கும் சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கண்டிப்பாக கிடைக்க வேணும் அப்படின்றது தான் ஜல் ஜீவன் மிஷன் அப்படிங்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள ஒவ்வொரு வீட்டுக்கும் கண்டிப்பாக குடி தண்ணீர் குழாய் மூலமாக வர வேண்டும் அப்படிங்கிறது தான் ஜல் ஜீவன் மிஷனோட குறிக்கோளாவே வச்சிருக்காங்க. ஜல் ஜீவன் மிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள functional tap water connection F T W C அப்படின்றது எல்லாத்துக்கும் வரணும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. Number of firms creation. So ஒரு கம்பெனி கிரியேஷன் பண்றதுல இந்தியா வந்து மூணாவது இடத்துல இருக்கு. India rank third in terms of the number of new firms created. So கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபதாயிரம் புதிய கம்பெனிகள் உருவாக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அது ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கம்பெனியா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட எண்பது சதவிகிதம் இந்தியா வளர்ந்திருக்கு இந்த புது கம்பெனியை உருவாக்குறதுல. ஆனா என்ன அப்படின்னா நம்ம நாட்டுல வந்து கம்பெனியை கிரியேட் பண்றதுக்கு ரொம்ப லேட் ஆகுது அப்படிங்கிறாங்க. கிட்டத்தட்ட வந்து இந்தியாவில் ஒரு கம்பெனி தொடங்கணும் அப்படின்னா பதினெட்டு நாள் எடுத்துக்குது அப்படிங்கிறாங்க. அதுவே சைனால பாதி தான், ஒன்பது நாள் ஆகுது. நியூசிலாந்துல ஆஃப் எ டேலே ஒரு கம்பெனி தொடங்க முடியும் அப்படிங்கிறாங்க. இதை ரெக்டிஃபை பண்ணணும், இது ரொம்ப முக்கியம் அப்படின்ற மாதிரி பொருளாதார ஆய்வறிக்கை சொல்றாங்க. இந்தியாவில் ஒரு கம்பெனி தொடங்குறதுக்கு குறைந்தபட்சம் பதினெட்டு நாட்கள் ஆகுது. ஆனால் அதுவே சீனால ஒன்பதே நாட்கள் தான். அது நியூசிலாந்துல கிட்டத்தட்ட ஆஃப் டேல ஒரு கம்பெனியை தொடங்க முடியுது அப்படின்னு ECONOMIC SURVEY சொல்றாங்க. Next one, JAY-Ho, Ayushman Bharat Jan Arogya Yojana, J Jan Arogya Yojana and health outcomes. So இது என்னன்னா அனைவருக்கும் இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீம் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. Ayushman Bharat Pradhan Mantri Jan Arogya Yojana A B P M J A Y, historic steps to provide health care access to the most vulnerable sections in the country. அனைவருக்கும் வந்து மருத்துவ காப்பீட்டு திட்டம் கொண்டு வந்தது. கிட்டத்தட்ட இந்தியாவில் எல்லாமே முன்னேறிய மருத்துவ வசதி வந்து எல்லாத்துக்கும் ரீச் பண்றது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான குறிக்கோளா இருக்கு. இந்த திட்டத்துல வெஸ்ட் பெங்கால் மட்டும் இன்னும் சேராமே இருக்கு அப்படின்றதையும் இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில அவங்க சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஸோ வெஸ்ட் பெங்கால மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் எப்படி இருக்கு, வெஸ்ட் பெங்காலை சுத்தி இருக்கிற ஸ்டேட்ஸை ஒரு எக்ஸாம்பிள் சினாரியோ வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் இந்த திட்டத்துல சேர்ந்ததுனால எப்படி பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியுமே இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஓகேங்களா, ஜே ஹோ அப்படிங்கிறது. ஸோ இதோட நான் பார்ட் ஒன்னை முடிக்கிறேன். ECONOMIC SURVEY part one நான் இதோட முடிக்கிறேன். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தானே போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு வரும். வீடியோ புடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணுங்க. கீழே இருக்க கமெண்ட்ல உங்க ஃபீட்பேக் அண்ட் சஜஷன்ஸ் மறக்காம தந்துருங்க. Thank you, have a good day and be safe.